ஓம். ஓம்.
வேல்முருகனுக்கு திருச்செந்தூர் குளக்கரை செந்திலாண்டவன் சித்திரசபையிலே இந்த மகாபாரத பாகவத புராண கதைகளை எல்லாம் திருப்புகழுடன் சார்புடையதான படங்களை எடுத்துக்கொண்டு சித்திரமாக நீரோவியமாக அமைத்திருக்கிறார் ஓவியர். அந்த படங்களிலே இந்த வசுதேவர் தேவகியும் சிறையிலே அடைக்கப்பட்டு கம்சனானவன் அங்கே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிடத்தில் ஒருத்தி மகனாய் வளர்ந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் வளர்ந்து என்று ஆண்டாள் கூறுவது போல யசோதைக்கு பிறந்த குழந்தையை திரும்ப கொண்டு வந்து தேவகிக்கு பிறந்த குழந்தையை அங்கே கொண்டு போய் கோகுலத்திலே விட்டு வசுதேவர் திரும்பி வந்த பிறகு யசோதையின் குழந்தையை பெண்ணானவளை தூக்கி கம்சன் எட்டாவது குழந்தை என்று எண்ணி ஆகாயத்தில் எறிய வெட்டப் போகின்ற சமயத்தில் ஆகாய வெளியிலே அம்பிகையாக பத்து கையோடு தசபுஜா துர்க்கையாக வந்து இங்கே காட்சி கொடுத்து கம்சனுக்கு புத்தி போதிக்கிறாள் அம்பிகை. அட மூடனே, உன்னை கொல்லுவதற்கு கண்ணன் கோகுலத்திலே பிறந்து விட்டான். நீ வந்து என்னை கொல்வது முடியாத காரியம். என் திருவடியை பிடித்த காரணத்தினாலே உன்னை கொல்லாமல் விடுகிறேன். உன்னை கொல்லுவது கண்ணன் தான் என்று கூறி மறைந்து விட்டாள் ஆகாயத்திலே. அந்த நிகழ்ச்சி பாகவத புராணத்திலே இருக்கின்றது. பாகவத புராண கதையே ஒரு சுருக்கமாக ஆதோ தேவகி தேவகர்ப்பஜனனம், கோபி கிரகேவர்தனம், மாயாபூதன ஜீவித அபகரணம், கோவர்த்தனோதாரணம், கம்சச்சேதன கௌரவாதிகரணம், குந்தி சுதாபாலனம், ஏவம் பாகவதம் புராண கச்சிதம் ஸ்ரீகிருஷ்ண லீலாமிரதம். கிருஷ்ணனுடைய லீலைகளை எல்லாம் எடுத்து பேசுகின்றது பாகவத புராணம் என்றதுனாலே அந்த வரிசையிலே இங்கே கண்ணன் பிறக்க கண்ணனை கோகுலத்தில் வைத்து இங்கே அங்கே அங்கிருந்து கொண்டு வந்த அந்த பெண் குழந்தையை கம்சன் எடுத்து வெட்டப் போகும்போது அது அம்பிகையாக நின்று காட்சி கொடுக்கின்ற காட்சியை இங்கே அமைத்திருக்கிறோம். அந்த கண்ணனுக்கு பிறகு பிறந்தவள் கண்ணனுக்கு தங்கை என்பதற்கு ஆதாரமாக திருப்புகழிலே ஒரு பாட் பாட்டு இருக்கிறது. அந்த திருப்புகழ் பாடலானது இடமருவும் சீற்ற வேலெடுத்து என்ற பாடல் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூணாவது பாடலாக கருதப்படுகிறது. அந்த பாடலிலே அரிய அடுபுலியின் தோற்படாமுடைச்சி சமரமுகம் காட்டும் மால்விடைச்சி அகிலமும் உண்டார்க்கு நேர் இழைச்சி பெருவாழ்வே. நேர் இழைச்சி என்பது தங்கை, கண்ணபிரானுக்கு தங்கையாக அகிலமுண்ட பிரானுக்கு தங்கையாக இருந்தவள் என்பதை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த பாட்டை ஆதாரமாக கொண்டு இந்த பாகவத புராண கதையை இங்கே காட்டியிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
படி முழுதும் கூர்த்தமா குலத்தி முதுமறையின் பேச்சி நூல் இடைச்சி பகிர்மதியம் பூத்த தாழ் சடைச்சி இருநாழி படிகொடரங்காத்த மாப்பறைச்சி மணிவயிரம் கோத்த தோள்வளைச்சி பல திசையும் போர்க்குலாவிருப்பி நெடுநீலி அடுபுலியின் தோற்படா முடைச்சி சமரமுகம் காட்டுமால் விடைச்சி அகிலமும் உண்டார்க்கு நேரிழைச்சி பெருவாழ்வே. அரியனின் ஏத்தவே மிகுத்த விபுதர் குலம் போர்க்க வாழெடுத்த அசுரர் குலம் பாழ்க்க வேலெடுத்த பெருமாளே முருகா. அசுரர் குலம் பாழ்க்க வேலெடுத்த பெருமாளே பெருமாளே ஏ.